திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த பரமசிவம்பாளையம் பரமசிவன் கோவிலில் பெரிய புராணம் தொடர் வகுப்பு துவக்க விழா நேற்று நடந்தது. பவானி சிவனடியார் திருக்கூட்ட தலைவர் தியாகராஜன் விழாவை துவக்கி வைத்தார். பவானி திருக்கூட்ட அறக்கட்டளை சிவனடியார் பிரகாசம் பக்தி சொற்பொழிவு நிகழ்த்தினார்.
திருத்தொண்டர் புராணத்தை படிச்சீங்கன்னா அந்த புரியாத நுட்பங்கள்லாம் புரிகின்ற இடம் இருக்கு. ஏன் காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அப்படி நுட்பமான கருத்துக்களை எளிதில் விளங்கிக் கொள்ளக்கூடிய வண்ணமாக அவ்வாறு இருப்பதை காண முடியும். அதே போல ஒரு இலக்கியத்துக்கு என்ன வேண்டுமோ அத்தனையும் இருக்கிறது. எனவே ஒரு இலக்கிய நூலாக பார்க்கலாம். இப்படி திருத்தொண்டர் புராணம் என்கிற இந்த ஒரு நூல் நீங்க என்ன நோக்கில் அணுகுகிறீர்களோ அந்த நோக்கில் உங்களுக்கு சுரங்கம் போல வாரி வாரி கொடுக்கக்கூடியது இந்த நூல். அப்படி ஒப்பற்ற ஒரு நூல் திருத்தொண்டர் புராணம். சமய வரலாறுகள்ல நீங்க வாய்ப்பு இருக்கும்போது தேடி பாருங்க. ஒரு நெறியை அந்த தோற்றுவித்தவருடைய வரலாறு உண்டு. ஆனால் அந்த நெறியை பின்பற்றி வந்த அந்த நெறிக்குரிய அன்பர்கள் அல்லது தொண்டர்கள் அவங்களை சொல்லுகிற வரலாறு சைவத்தை தவிர இல்லை. நான் சும்மா புரிவதற்காக சொல்லுகிறேன். நம்முடைய வைணவ நெறியில பனிரெண்டு ஆழ்வார்கள் உண்டு. அந்த நெறிக்குரியவர் திருமால், அவரை பின்பற்றி வந்தவர்கள் ஆழ்வார்கள். எதை செய்ய மாட்டேன் என்று வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கை ஒரு நெறிக்குரிய வாழ்க்கையாக, ஒரு குறிக்கோள் உடைய வாழ்க்கையாக அமையும். நான் எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படின்னு இருக்கிற வாழ்க்கைக்கு பெயர் வாழ்க்கை அல்ல. இதுதான் செய்வேன், இதை செய்ய மாட்டேன் என்று நமக்கு நாமே நெறிப்படுத்திக் கொள்வது. அப்படி நெறியை கடைபிடித்து உயர்ந்த நிலை பெற்றவர்கள் நாயன்மார். ஆனால் அப்பர் சாமி சொல்லும்போது நான் குறிக்கோள் இல்லாது கெட்டேன்னு தன்னை சொல்லிக்கிட்டார். அப்ப என்ன சொல்றாரு? குறிக்கோள் வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். மனித சட்டையில வாழ்க்கைக்கு நமக்கு இன்றியமையாதது ஒரு இலக்கு இருக்க வேண்டும், ஒரு ஒரு உயர்ந்த இலக்கு இருக்கணும். அந்த இலக்கை நோக்கிய பயணத்தில் நான் இது செய்வேன், இது செய்ய மாட்டேன் என்ற ஒரு நெறி நமக்கு வேண்டும். அந்த நெறிகளை பிடித்து அதில் உயர்ந்த இடத்தை பெறணுங்கிறதுக்கு ஒரு அனுபவமுடைய நமக்கு முன் வாழ்ந்த அந்த அருளாளர்கள் வரலாற்றை படித்தோம் என்று சொன்னால் நமக்கும் அந்த தடுமாற்றங்கள் நீங்கி நாமும் கொண்ட கொள்கையில உறுதியாக நிற்பதற்கான வாய்ப்பை இந்த நூல் கொடுக்கும். நாயன்மார்களாக விளங்குகிறார்கள்.
இங்க நாயன்மார்கள் நீங்க உள்ள நுழைந்து பார்த்தீங்கன்னா இங்க அந்தணரும் உண்டு, வணிகரும் உண்டு, வேளாளரும் உண்டு, அரசனும் உண்டு, துணி துவைத்து தருபவர் உண்டு, செருப்பு தைத்து கொடுப்பவர் உண்டு. இப்படி வேறு வேறு குலங்களில் பிறந்து வேறு வேறு நிலைகளில் தொண்டு செய்து அந்த தொண்டின் காரணமாக என்றும் நிலைத்து நிற்கிற இறை நிலை பெற்றவர்கள் தான் நாயன்மார். அவங்க இன்றும் வணக்கத்துக்குரியவராக விளங்குவதற்கு காரணம் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை முறை, அவங்க கொண்ட குறிக்கோள் என்று சொல்லக்கூடிய ஒன்று. திருநாவுக்கரசு பெருமான் தன்னுடைய தேவாரத்துல ஒரு பாட்டு சொல்வார். இப்ப எத்தனையோ வகையான பிறப்புகள் இருக்கிறது. அந்த பிறப்புகள்ல உயர்ந்த பிறப்பு என்று மனித பிறப்பை நூல்கள் சொல்லுகிறது. பெரியவர்கள் இந்த நூலை பற்றி சொல்லும்போது ஏராளமாக சொல்லியிருக்கிறார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவை என்பார் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். சேக்கிழார் பெருந்தகை சொல்லும்போது பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட, தொடுகிற இடம்லாம் பக்தி இருக்கும். அப்படி மிகுதியான அன்பினை வெளிப்படுத்தி இருக்கிற ஒரு நூல் என்று மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் போற்றுவதை நீங்கள் அவருடைய வரலாற்றை மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவருடைய நூலில் படிச்சீங்கன்னா தெரிந்து கொள்ள முடியும். அப்படி வெறும் பக்தி மட்டும்தான் இருக்கா என்ன? உங்களுக்கு என்ன வேண்டும்? ஒரு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று வாழ்வியல் நெறியை சொல்வதிலும் இந்த நூல் ஒரு ஒப்பற்ற நூல். வழிபாட்டு முறையை சொல்வதிலும் இந்த நூல் ஒப்பற்ற நூல். ஞானம் ஞானம் என்கிறார்களே, அந்த ஞான நெறியை சொல்வதிலும் இது ஒப்பற்ற நூல். கடந்த கால வரலாறுகளை எடுத்து சொல்லுகிற வகையில ஒரு ஒரு வரலாற்று நூல். இதை வாழ்வியல் நூலா பார்க்கலாம், வழிபாட்டு நூலா பார்க்கலாம், வரலாற்று நூலாக பார்க்கலாம், ஞான நூலாக பார்க்கலாம். சைவ சித்தாந்தம் படிக்கக்கூடியவர்களுக்கு அந்த சித்தாந்த கருத்துக்களை ஒரு பாத்திர வடிவத்தில் காணக்கூடிய, எளிமையாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நூலாக பார்க்கலாம். நான் எடுத்துக்காட்டுக்கு தான் சொன்னேன். இது மாதிரி வேறு வேறு சமயங்கள், புத்த சமயம்னா அதனுடைய சீடர்கள் இருக்கிறாங்க, அவங்க வரலாற்று சொல்கிற நூல் உண்டா? இல்லை. சைவத்துலதான் நாயன்மார்கள் வரலாற்றை, இறைவன் மீது பக்தி செலுத்திய தன் தொண்டர்களுடைய வரலாற்றை சொல்வதற்கு ஒரு நூல் உண்டு என்றால் அந்த நெறி சைவ நெறியாகத்தான் இருக்கிறது. அப்படி ஒரு ஒப்பற்ற நூல் இந்த திருத்தொண்டர் புராணம் என்கிற நூல். இந்த நூலை நமக்கு வழங்கியவர் தெய்வ சேக்கிழார் பெருமான் என்று பெயர்.
இந்த நூலை கொடுத்தவர் அவர். நீங்க தமிழ் கூறும் நல்லுலகத்துல ரெண்டே ரெண்டு புலவர்களுக்குத்தான் தெய்வ புலவர் என்ற சொல் அடையாக இருக்கிறது. ஒன்று வள்ளுவ பெருந்தகை, தெய்வ புலமை திருவள்ளுவர் பெருந்தகை. அதே போல சேக்கிழார் பெருமானை சொல்லும்போது தெய்வ புலவர் சேக்கிழார் என்று போற்றப் பெறுபவர் நம்முடைய சேக்கிழார் பெருந்தகை. இந்த நூல் தோன்றுவதற்கு ரொம்ப ரொம்ப காரணமாக இருந்தது நம்பி ஆரூரர் பாடிய திருத்தொண்ட தொகை என்கிற ஒரு பாட்டு. அந்த பாடலை கொண்டு பின்வந்த நம்பியாண்டார் நம்பிகள் ஒரு நாயன்மாருக்கு ஒரு பாட்டாக பாடிட்டு போனார். அதுக்கு திருத்தொண்டர் திரு அந்தாதி என்று பெயர். இந்த இரண்டையும் வைத்துக் கொண்டு புராணமாக விரித்து சொன்னது திருத்தொண்டர் புராணம். இங்க பதினோரு பாட்டு, அது விரிந்து கொண்டிருக்கிற இந்த நூல் நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு பாடலாக விரிந்திருக்கிறது. இதை நீங்க எண்ணி பார்க்கணும், இது எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டா வேற ஒன்றுமில்லை, நூல் உங்களுக்கு விரிவா சொல்வார். சிவபெருமான் கருணை வடிவானவன். இந்த கருணை வடிவானவன் அப்படின்னு சொல்லும்போது பேரருள் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு குணம் பெருமானுக்கு உண்டு. இறைவனை சொல்லுகிற பொழுது என் குணத்தான் என்று திருக்குறள் சொல்லுகிறது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலைவர். இந்த என் குணம் அப்படின்னு சொல்லும்போது அதுல ஒன்று பேரருள் அப்படிம்போம், அப்புறம் இரக்கம். அந்த இரக்கம் எப்படிப்பட்டது? அந்த எல்லையற்ற இரக்கம். அவருடைய இரக்கம் அல்லது அவருடைய கருணை வரையறைக்கு அப்பாற்பட்டது. நீங்க இவ்வளவுதான் செய்வார் அப்படிலாம் சொல்ல முடியாது, எவ்வளவும் செய்வார். இதுதான் அங்க இருக்கக்கூடிய நுட்பம். அப்ப நமக்கு உதாரணத்துக்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவமேன்னு நாம் ஒரு சிவபுராணம் சொல்றோம். எத்தனை பேரால சிவபெருமானை பார்க்கும்போது எங்க அம்மாவோட இந்த சாமி மேலான சாமின்னு உணர்வுல நின்று பார்க்க முடியும். பாட்டை படிச்சிருக்கோம், தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே நல்லா படிச்சிருக்கோம். சரி, உங்க உணர்வுல அந்த பெருமான் இந்த தாயினும் மேலானவன் என்று உங்களால விளங்கிக் கொள்ள முடிகிறதா அப்படின்னு கேட்டா சில பேருக்கு தெரியும், இந்த சாமி என்ன படுத்துற பாடு இருக்குது, அதை ஏங்க கேட்கிறீங்க? இந்த கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு, இந்த சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு வர கஷ்டத்தை பார்த்தேன்னா ஏண்டா இந்த சாமியை கும்பிடுறோம்னு.
அப்பவே சொன்னாங்க என்னன்னு, அந்த சாமி கும்பிடு, அந்த சாமியெல்லாம் கும்பிடு, இந்த சிவபெருமான ஒரு சாமி இருப்பார், அங்க மட்டும் போயிடாத, ஏன் அவர் பயங்கரமா சோதிப்பார், பயங்கரமா கஷ்டமெல்லாம் கொடுப்பார் அப்படின்னு நம்மளை சொல்லி சொல்லி பயமுறுத்தியே பக்கம் வராம பண்ணி வச்சிருக்காங்க. சரிதான் அப்படின்னு வினாவை வைத்துக் கொண்டால் இந்த வகுப்பு உங்களுக்கு இந்த கருத்து தவறு விடை கொடுக்கும். நீங்க படிக்கும்போது வகுப்பு கேட்டீங்கன்னா அவனுடைய கருணை எவ்வளவு அப்படின்னு கேட்டா, ஐயோ இவ்வளவு கருணையாய அந்த சாமிக்கு அப்படிங்கிறத நீங்க உணர முடியும். ஞானிகள் உணர்ந்தாங்க, உணர்ந்து பாடிட்டாங்க. அதை பின்பற்றி வந்த பல பேரும் உணர்கிறார்கள், இது பெரிய சமயம், கருணையுடைய பெருமான்னு சொல்றாங்க. எனக்கு என்ன அந்த சாமி அந்த கருணை உணர்த்தியது அப்படின்னு கேள்வி எழுமானால் நிச்சயம் உங்களுக்கும் அந்த சிவம் உணர்த்தும். உணர்த்தாது உடவே விடாது. நீங்க அவரை நேசித்தால் போதும், நிச்சயமாக ஒரு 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 எல்லையில உங்க அறிவுக்குள்ள இந்த தெய்வம் என் மீது எல்லையற்ற அன்பை வைத்திருக்கிறதுன்னு உணர முடியும்.